இப்படியும் யூடியூப்பில் வியூஸை கொண்டு வரலாம். இங்கே யூடியூப் டிப்ஸ் போடுற பலர் சொல்லாத ஒரு மறைமுகமான சீக்ரெட்டை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. இதன் மூலியமாக இப்போ உங்கள் சேனலில் என்ன Views வருதோ அதிலிருந்து ஒரு ஐம்பது சதவீதம் அதிகமான வியூஸ்ன்றது வரும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா டைட்டில் முக்கியம், தம்ப்நெயில் முக்கியம், கண்டென்ட் முக்கியம், டேக்ஸ் முக்கியம்னு. இதை தாண்டி ஒரு விஷயத்த இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுதான் Views வருவதற்கான முக்கியமான காரணம். பாருங்கள், நான் வந்து ஒரு பத்து சேனலை வந்து நான் மானிட்டைஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய பெய்டு கோச்சிங் வந்தவங்க அவங்க அவங்களோட இன்டர்வியூன்றது ஃபஸ்ட் கமெண்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் முக்கியமாக இப்போ நான் ரீசெண்டாக மானிட்டைஸ் பண்ணி போட்ட ஒரு சேனல் சங்கீதா மியூசிக் ஜோன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது வீடியோவில் ஏழாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. அவங்க சேனலில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜிஸை நான் இந்த வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறேங்க. இது மாதிரி என்னுடைய கிளைண்ட்ஸ் சேனலில் நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அதெல்லாம் இன்டெப்த்தாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு வீடியோ ரெகுலராக கிடச்சிட்டே இருக்கும். முதல் விஷயம், நான் யூடியூபரை பார்த்து பாயிண்ட் பிளாங்காக மூஞ்சிக்கு நேராக சொல்ல போகிறேன். உங்களுடைய சேனல் சரியில்லை, நீங்கள் பண்ணுறது சரியில்லை, நீங்கள் போகிற டைரக்ஷன்றது சரியான டைரக்ஷன் இல்லை, நீங்கள் ராங்காக ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது நான் என்ன தான் ஒரு தங்க கட்டி எடுத்து உங்கள் கையில் கொடுத்தாலும் உங்கள் பை ஓட்டையாக இருந்தால் ஒழுங்காக நீங்கள் ரிசீவ் பண்ணலைன்னா அது கொடுத்து வேஸ்ட்டு தானே. நான் என்ன தான் டிப்ஸ் வீடியோ போட்டாலும் நூறு வீடியோ நீங்கள் பார்த்தாலும் உங்கள் சேனலில் ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஏன்னா நீங்கள் வச்சுருக்கிற சேனலே சரியில்லை. இப்போ சில சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அடிக்ட், இவர் வந்து நம்மளுடைய சேனலை வந்து டிப்ஸ் கேட்டுட்ருக்காரு. ஏதேதோ வீடியோஸ்லாம் காப்பி பண்ணி போட்டுட்டு மற்றவங்களோட வீடியோஸ்லாம் காப்பி பண்ணி போட்டு ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு அதை வீடியோவை போட்டுட்டு எனக்கு வந்து டிப்ஸ் கேட்டுட்ருக்காங்க. விளாக் சேனல், கோலம் சேனல், சமையல் channel, kids channel, cartoon channel, இந்த மாதிரி யூடியூபுக்கு வெளியில் சம்பாதிக்காத சேனல், இதெல்லாம் அழிய அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு சேனல்ஸ். எனக்கு தெரியாது. இந்த மாதிரி இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன தான் டிப்ஸ் பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி பார்க்குறாங்க நிறைய பேர். நான் டைரெக்டாக நேமை சொல்லி சொல்லலை. அறுபது வயசு பாட்டி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு சாங்ஸ் போட்டு டப் ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்படி Views வரும்? யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள்? அவங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது காம் சில பேர் காமெடி பண்ணுறாங்களா? அது காமெடி இல்லை. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஸோ ராங் நீஷுன்றது ஒன்று இருக்குது. என்ன தான் டிப்ஸ் பார்த்தாலும் நோ யூஸ். சரிங்க, நான் உங்கள் சேனல் தான் பார்ப்பேன், நீங்கள் சொல்கிற மாதிரி யூடியூப்க்கு வெளியில் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தான் என்னுடைய சேனல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கில்லாக இல்லை, உங்களுக்கு விவரம் பத்தலைங்க.
விவரம் பத்தலைன்னா விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட போய் கற்றுக்கோங்க. சின்ன வயசில் ஏபிசிடி யார் சொல்லி கொடுத்தா, சைக்கிள் ஓட்ட யார் சொல்லி கொடுத்தா, இப்படி ஒவ்வொரு க ஸ்கூலில் காலேஜில் யாராவது ஒரு டீச்சர்கிட்ட போய் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கல்ல, அது மாதிரி யூடியூப் வந்து கற்றுக்கோங்க. யூடியூப்பில் இப்போ என்னுடைய பெய்டு கோச்சிங் வர்றதுக்காக நான் இதை நான் சொல்லலைங்க. ஏன்ட்ட வர வேணாங்க, உங்களுக்கு ஈகோ ஹர்ட் ஆகுது அப்படின்னா மற்றவங்கள்ட்ட போய் கற்றுக்கோங்க. ஒரு குருன்றது வாழ்க்கையில் முக்கியங்க. குரு கிட்ட தலை குனிஞ்சவன் வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரி, ஓகேங்க. நீங்கள் வந்து ஒரு குரு கிட்ட போய் நல்லா கற்றுக்கிட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு அட்வான்ஸ்டு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க. இந்த சேனல் மாதிரியே நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்களா? காம்படிட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள அவங்கள விட நீங்கள் பெட்டராக போடணும். அவங்கள விட நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கணும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன்று தாங்க. நம்பர் டூவில் லட்சம் பேர் இருப்பாங்க. இப்போ ஃபுட் விளாகிங்கில் number one Irfan's view, number two வேறு யாரும் கிடையாதுங்க, வரல இன்னும், சரிங்களா? அவர் தான் பெரிய ஆள், அவருடைய ஃபேன் கண்ணிலாம் கிடையாது நான் இப்போதைக்கு இல்லை, சரிங்களா? அதான் உண்மை. அவருக்கு பிடிக்கும் பிடிக்கல அது ரெண்டாவது பட்சம், இப்போதைக்கு சொல்கிறேன். அது மாதிரி இப்போ நீங்கள் வந்து டெய்லரிங் வீடியோ போடுறீங்கன்னா அதில் நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கணும். இப்போ என்னுடைய யூடியூப் டிப்ஸ் ஜானரில் நான் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணுறேன், நான் நம்பர் ஒன் நானே சொல்லிக்க மாட்டேன், நீங்கள் சொல்லிக்கோங்க. என்னென்னலாம் பண்ணுறேன்றதை நான் சொல்கிறேன். முதல்ல அதாவது இங்கே சொல்லாத விஷயங்களை நான் சொல்கிறேங்க. இப்போ இப்போ ரீசெண்டாக போய் பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோ போடாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ நான் இதை சொல்லிட்டேன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க, யூடியூப் டிப்ஸ் போடுறவங்க எல்லாருமே. டா இப்போ ஷார்ட்ஸ் டிப்ஸ் வந்து போட வேணாம்னு சொல்கிறாரே, அது உண்மையா இல்லையா? இதுதான் அவங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்கான கண்டென்ட். டெய்லி வீடியோ போடாதீங்கன்னு சொல்கிறாரே, உண்மையா இல்லையா? நான் ஒரு வீடியோ பண்ணிட்டேன்னா இதை பற்றி தான் அங்கே பேச்சு நடந்துகிட்ருக்கு. குரூப் ஓப்பன் பண்ணி கமெண்ட்ஸ்குள்ளே, சரிங்களா, இந்த மாதிரி ஒரு அன்லிஸ்டடில் போடாதீங்க, அன்லிஸ்டடில் போடுங்க, பப்ளிக்கில் போடாதீங்கன்னு முதல் முதல்ல சொன்னேன். அதே மாதிரி டெய்லி வீடியோ போடாதீங்கன்னு இப்போ நான் சொல்லி வச்சுருக்கேன். வாரத்தில் ரெண்டு வீடியோ போடுங்க. இல்லை பிஸ்னஸ் சேனல் ஆரம்பிங்கன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பெய்டு கோச்சிங் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேங்க. அது ஒன்று நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இதை பற்றியும் நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அப்போ யார் லீட் பண்ணுறா நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இது நான் என்னுடைய ஜானரில் நான் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுடைய ஜானரில் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் நம்பர் ஒன்னாக வர முடியும். ரெண்டாவது என்னென்னா, எனக்குன்னு ஒரு சிக்னேச்சர் வச்சுருக்கேங்க. நான் பாருங்களேன், பிளாக் ஷர்ட் போட்டிருக்கேன். நான் ஏன் ஒரு பனியன் போட்டுட்டு இருக்கக்கூடாது? நான் ஏன் வேட்டி சட்டை போட்டுருக்கக்கூடாது? எனக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருக்கேன். நான் பேசுகிறது, அதாவது எனக்குன்னு ஒரு ஸ்டைல்னா மற்றவங்கள பார்த்து காப்பி அடித்து அந்த அந்த ஆவி வந்து உள்ளே பூத்த நான் பண்ணலைங்க. நான் எப்படியோ அது எதுவுமே ஒரு உணர்ச்சி என்ன இருக்கோ அதை அப்படியே ஒரு வடிகால் இல்லாமல் அப்படியே நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு டெய்லராக இருக்கீங்க, உங்களை மாதிரியே ஆயிரம் டெய்லர் இருக்காங்க. அந்த ஆயிரத்தில் நீங்களும் ஒரு ஆளாக போய் ஐக்கியமாக போகிறீங்களா, இல்லை ஆயிரத்தில் நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணுமா? அதாவது நீங்கள் ஒரு டெய்லர், இன்னொரு டெய்லரை விட நீங்கள் பெட்டராக இருக்கணுமா, இல்லை எல்லா டெய்லரை விட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமா? பெட்டர் வேறு, டிஃப்ரெண்ட்டுன்றது வேறு. நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிற கான்செப்டோட நீங்கள் அக்ரி பண்ணிங்கன்னா கீழே வந்து அக்ரின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பெட்டர் வேணாம், நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகிறேன், நான் ஒன்றா இருக்க போகிறேன். எல்லாரும் ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்கன்னா அந்த கேட்டகரிக்குள்ளே நான் ஜாயின் பண்ண மாட்டேன். நானாக ஒரு புதுசான ஒரு கேட்டகரியை க்ரியேட் பண்ணி அதில் நான் நம்பர் ஒன் ஆகி இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. சரிங்க. இப்போ நீங்கள் வீடியோஸ் போடும்போது அவங்கள மாதிரி வீடியோ போட்டால் எப்படி? புதுசாக வீடியோ போடணும். புதுசாக வீடியோ போட்டால் Views போகாது. இப்போ என்னுடைய சேனலில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன். என்னுடைய கிளைண்ட்ஸோடைய சேனலில் அதிகமாக Views போகும். என் சேனலில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது. இப்போது இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது நீங்கள் பண்ணுற தப்பாக பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க, வீடியோ போட்டுட்டு அந்த யூடியூப் ஸ்டூடியோ ஆப்பை போயிட்டு தடவு தடவுன்னு தடவிட்டு இருந்தா என்னங்க பண்ணுறது? அதை போய் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. அதில் போயிட்டு வாட்ச் டியூரேஷன் எவ்வளோ வருது, கிளிக் த்ரூ ரேட் எவ்வளோ வருது, நீங்கள் அதை பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு கம்யூனிட்டி இது பண்ணுறீங்க. அந்த வீடியோ நீங்கள் ஒரு வீடியோ போடும்போது வியூவர்ஸ் வந்து சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு தான் ஃபீல் வரணுமே தவிர, இங்கே கிளிக் த்ரூ ரேட்டு அது பண்ணுறது வந்து இப்போ என்ன மாதிரியே டிப்ஸ் போடுறவர் ஒருத்தவர் இருக்கார், சரிங்களா? கிட்டத்தட்ட நான் போடுறத ஒரு ஒரு வாரம் கழித்து ரெண்டு வாரம் கழித்து அங்கே வந்துடும். அவர் என்ன பண்ணுவார்னா வைரல் வீடியோ மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவார். ஒரு வீடியோ ஒரு லட்சம் போகும், ஒரு வீடியோ அப்படியே ஐநூறு தான் போகும். என்ன காரணம்? கம்யூனிட்டியை பில்டு பண்ணலை. இவர் வீடியோ வரட்டும் வரும், நம்ம எதிர் எதிர்பார்க்கணுன்றதை வந்து என்னுடைய ஆடியன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க ஆடியன்ஸ் வந்து அது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து click through rate, average duration, இது இது மாதிரி வைரல் வீடியோ ஃபோக்கஸே பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி இல்லைனா எப்படிங்க எனக்கு வந்து விசிபிலிட்டி இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ யூடியூப் அல்காரிதம் வந்து இப்படித்தான் வந்து மாறி இருக்கு. எப்படின்னா, அதாவது ஒரு ஆள் ஒருத்தவங்க சேனலுக்குள்ளே வர்றாங்க, அந்த வீடியோவை பார்க்குறாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு இன்னொரு வீடியோவும் போய் பார்க்குறாங்க, இன்னொரு வீடியோவும் போய் பார்க்குறாங்க. இப்படியே தொடர்ந்து அவங்க அந்த சேனலுக்குள்ளேயே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க வேறு ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க, மறுபடியும் உள்ளே வராங்களா, இந்த சேனலில் இந்த இவர் இந்த மாதிரி தான் போடுவார். அதாவது இந்த ப்ரெடிக்டபிலிட்டின்றது யூடியூபுக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க. இவருடைய சேனல் இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ரொம்ப போட்டு குழப்பக்கூடாது, யூடியூப்பை வந்து கன்ஃபியூஸ் பண்ணவே கூடாது. இந்த சேனலில் இப்படி தான் வரும், இவர் இப்படி தான் பேசுவார், இவ்வளவு இவ்வளவு வந்து ஃபன்னாக இருக்கும், இவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இந்த மாதிரி ஒரு அசம்ஷன் இருக்கணும் வியூவர்ஸ்க்கு.
அப்போ தான் நீங்கள் என்ன வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க, சரிங்களா? இப்போ என்ன வீடியோ வேணால் போட்டுடலாம் இல்லையா? இப்போ இந்த வீடியோவுக்கு ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட்டு நான் சொல்கிறேன். அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிருச்சு அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் போடுங்க. அது என்னென்னா ஒரே ஒரு கிளான்ஸ், ஒரு செகண்ட் தான், சரிங்களா? அந்த ஒரு செகண்டுக்குள்ளே டைட்டிலு தம்ப்நெயில் உங்களுடைய கவனத்தை ஈர்க்கணும். உங்களுடைய கவனத்தை ஈர்த்தாலும் வியூவர்ஸுடைய கவ கவனத்தை ஈர்த்த மாதிரி தானே. ஒரு செகண்ட் உங்களுடைய வீடியோ அவங்களுடைய வீடியோவோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். இப்போ என்னுடைய வீடியோ பாருங்கள், தம்ப்நெயிலை பாருங்கள், எல்லாருமே பிளாக்காக போட்டுட்ருப்பாங்க, இல்லை வேறு வேறு கலர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என் தம்ப்நெயில் வந்து ஒரே ஒரு வெள்ளை கலர் தான் இருக்கும். பாருங்க நான் எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறேன்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு புது சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து தெரியல இந்த மாதிரி மார்க்கெட் கேப்னா என்ன, கண்டென்ட் கிரியேஷன்னா என்ன, ஐடியேஷன்னா என்ன, டிஃப்ரென்ஷியேஷன்னா என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரியல, பிராண்டிங்னா என்னன்னு தெரியல. தெரியலனா என்னுடைய பெய்டு பர்சனல் கோச்சிங் வாங்க. இதற்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்க, ரொம்ப பேசிக் லெவலில் இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னுடைய இந்த மெயில் அட்ரஸ்க்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய கோச்சிங் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் டைம். இந்த ஃபோர் மந்த்ஸ் டைமில் zero to thousand subscribers, four thousand hours watch டைமை என்னால் உங்களுடைய சேனலை கொண்டு வர முடியும். இதில் ஜாயின் பண்ணி மானிட்டைஸ் ஆன பலருடைய இன்டர்வியூன்றது ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.